தெரியாது சார் எனக்கு.
இல்ல இங்க பாருங்க.
என்ன
எனக்கு வந்து கோவம் வந்துருச்சு, நான் அப்செட்டா இருக்கேன், அதனால நான் இப்படி தான் பேசுவேன் அப்படிலாம் பேசக்கூடாது.
எல்லார்ட்டையும் பேசுற மாதிரி என்கிட்ட பேசக்கூடாது.
வீக்கெண்ட்ல அப்படிலாம் பேசக்கூடாது. கேட்ட கேட்ட ரொம்ப இங்கே பாருங்க,
சிரிக்கிறான் பாரு.
Welcome to my channel. ஆடிக்கு அமாவாசைக்கு ஒரு ஒரு தடவை நான் வந்து போயிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா பிக் பாஸ் கண்டென்ட்.
இங்க ஒண்ணுமே நடக்க போறதில்ல. வார வாரம் உங்களுக்கு ஆறுதல் சொல்லி எனக்கு தலை வலிக்குது.
சோ இந்த வாரத்துல சின்ன பக்கெட்டுக்காக இவ்வளவு பெரிய போர்க்களமா கேக்குற மாதிரி அந்த அளவுக்கு இங்க மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கு. Ramya வை வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு Vijay Sethupathi.
உங்களுக்கு பிடிக்கல நீங்க போலாம், உங்களை யாரும் கட்டாயப்பட்டுலாம் ஆட வைக்க மாட்டாங்க, தெரிஞ்சுக்கோங்க.
Get the dog out of this place.
புகடா வேணுமா?
நம்ம வெளிய போக சொல்றோம்ல, அப்பலாம் யோசிக்காதீங்க.
சோ Vijay Sethupathi sir, உங்கள்ட்ட நான் கேக்குற ஒண்ணே ஒண்ணுதான், நீங்க உங்களுக்கு வந்து ஆன்சர் வேணுமா, இவங்க பிக் பாஸ் விட்டு வெளில போகணுமா, எதுதான் உங்களோட கமிட்மெண்ட் என்னவா இருக்கு?
புரிஞ்சுக்கோங்க.
உங்களுக்கு பாவமா இருக்கா?
இல்ல, எனக்குலாம் ஜாலியா தான் இருக்கு.
சிரிக்கிற சை பார்வதி, இன்னும் எத்தனை பேர் தான் இந்த மாதிரி காவு வாங்க போறீங்களோ அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். சிரிப்பு உங்களுக்கு.
தலையா இருக்க நீங்க தான் முடிவு எடுக்கணும். முதல்ல Ramya வுக்கு அது புரிஞ்சுதா இல்லையாங்கிற பத்தி தான் பேச்சு.
எனக்கு நீங்க சொல்றது புரியலையே டாக்டர்.
புரியல.
உங்களுக்கு விக்ரம் அங்கிருந்து எழுப்பணும்னு நினைக்கிறது எதுக்குன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியாது
சார், எனக்கு தெரியாது சார். எல்லாரும் நான்
அழக்கூடாது, அழக்கூடாது, அழக்கூடாது.
சோ Vijay Sethupathi க்கு வந்து முதல்ல ஆன்சர் வேணும்னா முதல்ல பொறுமையா கேட்டு நிதானமா எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி எல்லாத்தையும் இங்க பேசணும். எதுவுமே அப்சர்வ் பண்ணாம அவங்க பேசவே விட மாட்டாங்களே. இப்படி பேச விடாமலே பண்ணிட்டு இருந்தா அப்புறம் எப்படிதான் உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும்?
அழக்கூடாது, அழக்கூடாது. நீங்க பொய் சொல்றீங்கன்னா பொய் சொல்றீங்கன்னா சொல்ல.
நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல கண்ணு கலங்குது.
அழுவுல.
உண்மையா சொல்றேன், ஜென்யூனா சொல்றேன், வேண்டாம் அழக்கூடாது. அழுவுறது வேஸ்ட்.
இல்ல வந்துடுச்சு. சாரி, அழுவுடா எரும மாடு.
கெட்ட வார்த்தைலாம் பேச வருது இல்ல, அப்ப அதை சொல்றதுக்கு என்ன?
அந்த அளவுக்கு நான் என்ன பண்ணேன்? நான் கீழ்த்தரமா என்ன பண்ணேன்?
அதுல ஒரு பெருமை வேற. கெட்ட வார்த்தை பேசல. இப்ப என்ன கெட்ட வார்த்தை பேசலாம், என்ன பேசலாம் என்ன?
சார் நான் வேணும்னு பண்ணல சார்.
சார் நான் சும்மா இல்ல, நான் பேச மாட்டேன் சார். வெளியில இருக்கும்.
ஏமா நீங்க கெட்ட ஏமா என்
இது சரிப்பட்டு வராது, இறங்கிட வேண்டியதுதான்.
கேள்வி நீங்க ஏமா ஒரு நிமிஷம் என்ன
அவங்க போட்டு த்ரெட் பண்ற மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நடந்ததுல என்ன பிரயோஜனங்கிறது அவருக்கே தெரியல. ஆக மொத்தம் ஒன்னும் பிரயோஜனம் இல்ல.
என்னம்மா?
நான் வீட்டுக்கு போறேன் சார்.
வீட்டுக்கு போறீங்களாமா?
ஐயோ சரவணா, தயவு செய்து என்ன கட்டாயப்படுத்தாத, நான் வரமாட்டேன்.
வெரி குட்மா, நீங்க வாடகை வெளியே போலாமா?
Okay sir.
போயிட்டாங்க. Okay
okay, all the best.
நான் போறேன்னு சொல்லியிருக்க கூடாது. போறேன்னு சொன்னதுக்கும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க.
ஆக மொத்தம் இந்த Ramya வெளில போயிடுவான்னு பார்த்தா போகலையே. அதானே.
சாரி சார், மன்னிச்சுக்கோங்க. நான் போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன்.
எப்படியோ சொல்லி அப்படி இப்படி பேசி உள்ள கொண்டு வந்து திரும்ப உட்கார வச்சுட்டாங்க. அவ்வளவுதான் சால்வு. எதை கேட்க போய் எது நமக்கு வேணுமோ அது நமக்கு கிடைக்காம வேற ஏதோ ஒண்ணு கிடைக்குது. அதாவது ஒண்ணுமே இல்லை. அதுதான்
நண்பர்களுங்க, சின்ன சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.